நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தமிழ்நாட்டில் ஒரு கிராமம், அதன் பெயர் மிதிலைப்பட்டினம். ஒரு தொடர்வண்டி வந்து நிற்கிறது. தொடர்வண்டி என்றால் ஆங்கிலத்தில் ரயில் என்று பெயர். அந்த ட்ரெயின் வந்து நிற்கிது, இறங்குறாங்க ஒருத்தர். அவர் கையில் ஒரு ஒயிட் கோட்டு, இந்த பக்கம் ஒரு பெட்டி. அவர் டாக்டர். நடந்த உண்மை. இந்த தலைப்பை ஒரு நொடி முப்பது வினாடிகளுக்குள், ஒரு நிமிடம் முப்பது வினாடிகளுக்குள் நீங்கள் அப்படியே சீட்டு நுனியில் வச்சு என்னோட ஐ கான்டாக்ட் ஆகி ட்ராவல் ஆகி வரணும். நான் வார்த்தைகளுக்கு வார்த்தை இங்கே வச்சு வார்த்தை ஜாலமால் விளையாட முடியும். ஆனால் கைகடிகாரம் என்னுடைய நொடிமுள் என்னையும் தாண்டி ஓடிக்கொண்டிருப்பதால் உரிய நேரத்தில் முடிக்க வேண்டும் என்கின்ற மரபு கருதி அவர் இறங்கி வந்து நிற்கிறாரு. கால் டாக்ஸி, ஆட்டோ ரிக்ஷா எதுவும் கிடையாது. அந்த ஊருக்குள்ளே போகணும் பார்க்குறாரு. ரெட்டை மாட்டு வண்டி நிற்கிது. நடந்த உண்மை, நடந்த இடம் மிதிலைப்பட்டினம் கிராமம், நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதற்கு சாட்சி மனசே நீ ஒரு மந்திரச்சாவி புத்தகம் வெளியீடு ஆனந்த விகடன், எழுதியிருக்கின்ற ஆசிரியரின் பேரு சுகி சிவம். ஓட்டுறது ரெட்டை மாட்டு வண்டி, ஒரு பெண்ணு உட்கார்ந்துருக்கிறது டாக்டர். வந்தோன்னு கேட்குறாரு, அம்மா என்னை கொண்டு போய் ஊருக்குள்ளே விடுவியான்னு. விடுறேன் சாமி. எவ்வளோம்மா கூலி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வர்றவங்கள்ட்ட அஞ்சு ரூபா வாங்குறேன், நீங்கள் பார்த்தா படித்த ஒரு மாதிரி இருக்கீங்க, அஞ்சு சேர்த்து போட்டு பத்தா கொடுங்க. கொடுக்குறேன் சாமி, பெட்டியை கொடுங்க. வாங்கி வச்சாச்சு. மாட்டு வண்டி, கி ராஜநாராயணன் கதை மாதிரி கேட்கணும். ஜல் ஜல்னு ஓட தொடங்கிருச்சு. இப்போ இந்த டாக்டர் கேட்குறாரு, அம்மா அம்மா இந்த ஊரில் அம்பலக்க நாயக்கர்னு ஒருத்தர் இருந்தார், அந்த வெங்கலப்ப நாயக்கர் எப்படிம்மா இருக்கார்? அவர் தானேம்மா ஊருக்கே அம்பலகாரன்னு சொல்லுவாங்க, எப்படிம்மா இருக்கார்? அதை ஏன் சாமி கேட்குறீங்க, அவர் இறந்து எட்டு வருஷமாச்சு. அவர் எட்டு வருஷமாச்சு இறந்துன்னு சொன்னோன்னே இந்த கண்ணில் தண்ணி பொல பொலன்னு வரும். அந்த வண்டி ஓட்டுற பெண்ணு பெண்ணுன்னு எழுத மாட்டிருக்கா, பொம்பளைன்னு எழுதியிருப்பாங்க சிறுகதையில். இன்றைக்கும் சொல்கிறேன், கரிசல் காட்டு மண்ணை மனம் மாறாமல் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளன் உண்டென்றால் இன்றைக்கு ஒருவர் கி ராஜநாராயணன், இன்னொருவர் தமிழ் எழுத்தாளர்களை தாங்கி பிடித்து தேசிய கொடியை போட்டு மரியாதை செய்யப்பட்ட பிரபஞ்சன் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த பாண்டிச்சேரி மண் எழுத்தாளர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் எல்லா ஊரிலும் மரியாதை உண்டென்றால் பாண்டிச்சேரியில் கௌரவம் உண்டு என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம் நண்பர்களே. அதுதான் தமிழுக்கு கிடைத்த மரியாதை. சரி, நான் இப்போ வரேன். ஏன் சாமி நீங்கள் அழுகிறீங்க? இல்லைம்மா, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குடும்பம் வறுமையில் இருந்தபோது எங்கள் அப்பா வெங்கலப்ப நாயக்கருடைய வயக்காட்டில் வேலை பார்த்தாங்க. எங்கள் அம்மா மரக்கால நெல் போட்டு சாக்கில் தைப்பாங்க. ஆறு மணி ஆகி கதிரவன் மறைஞ்சு காணாமன்னா அழுதுகிட்டே ஓடி வருவேன். கொல்லை பக்கமாக இப்படி கையை மறைச்சிருப்பேன். கொல்லை பக்கமாக வர வேண்டிய சமூகம்னா என்னைய வாச பக்கமாக கூப்பிடுவார்.
அதில் எப்படி வார்த்தையை போட்டான் பாருங்க. அன்றைக்குத்தான் அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் இந்த மண்ணில் எவ்வளவு பெரிய புரட்சியை செய்து கொண்டார்கள் என்று தெரிந்து கொண்டு தளவாழை இலை போட்டு சாப்பிட சொல்லுவார். ஏண்டா தம்பி கையை எடுக்கலைன்னா ட்ரௌசர் கிழிசு இருக்குன்னு சொல்லுவேன். தான் பிள்ளைங்க ட்ரௌசரை கொடுப்பாரு, பிடிக்கிறதுக்கு புஸ்தகம் கொடுப்பாரு, வாழ்கிறதுக்கு பணம் கொடுத்தாரு. அவருடைய ஆசீர்வாதத்தில் படித்தேன், பல மதிப்பெண் வாங்கினேன். அதுக்கப்புறம் நேஷ்னல் ஸ்காலர்ஷிப், தேசிய கல்வி உதவித்தொகை பெற்று ஃபாரினில் போய் இன்றைக்கி கை நிறைய சம்பாதிச்சு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கேன். என்னுடைய நாற்பதாவது வயசில் கண்டிப்பாக அவருக்கு தொண்ணூறு வயசு இருக்கும். அவருக்காக ரெண்டு வருஷம் இந்த ஊரில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன். அவர் இல்லை பரவாயில்லைன்னு சொல்லுவார். அவர் இறங்க வேண்டிய இடம் வந்துடும், இறங்குவார். நீங்கள் நம்புவது நம்பாததும் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நண்பர்களே. கையில் இருக்கக்கூடிய நூறு ரூபாய் பணத்தை எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கொடுத்ததுங்கிறது இன்னைக்கு லட்ச ரூபாய்க்கு சமம். அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த வண்டி ஓட்டி இப்படி மேலையும் கீழையும் பார்த்துட்டு அடுத்த வார்த்தை தான் பட்டிமன்ற தீர்ப்பு. சாமி சாமி பணம் வேண்டாம், இந்தா நீனே வச்சுக்கோ. அஞ்சுக்கு பத்தா கேட்ட பத்துக்கு நூறா கொடுத்தேன், ஏம்மா வேண்டான்னு. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெருமைக்கு ஆணும் பெண்ணும் காரணம். முன்னேற்றம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, அதில் பெரிதும்னு போட்டாங்கல்ல. அந்த வண்டி ஓட்டி சொல்லுவா, ஐயா நீங்கள் சொன்ன வெங்கலப்ப நாயக்கர் குடும்பத்தில் பிறந்த கடைசி பொண்ணு நான் தான். எங்கள் குடும்பம் கொடுத்து கொடுத்தே இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் எங்கள் அப்பா சாகும்போது ஒத்த வார்த்தை சொன்னார், அதுதான் எனக்கு மந்திர சொல். அம்மா வறுமைன்னு வந்துட்டா கூட கொடுத்த இடத்துல கை நீட்டி நீ வாங்கிறாத, உன் வாழ்க்கையை நடத்த ரெட்டை மாட்டு வண்டியை வச்சு ஓட்டிக்கேன்னாரு. எங்கள் அப்பா கொடுத்து வளர்ந்தவங்க நீங்கள், உங்கள்கிட்ட கை நீட்டிட்டா எங்கள் அப்பா மனசு சாந்தி அடையாது.